வணக்கம் நண்பர்களே, நம்ம இப்போ பார்க்க போகிற ஒரு புத்தகத்தோட பேர் என்னென்னா Kaal Mulaitha Kathaikal. s Ramakrishnan அவர்கள் வந்து எழுதியது. இந்த புத்தகத்தை பற்றி ஒரு 20 வீடியோ கிட்ட நம்ம போட்டோம். ஏன்னா 80 கதைகள் இருக்குது. நம்ம ஒரு ஒரு நாளுமே வந்து ஒரு ஒரு வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். அந்த ஒரு ஒரு வீடியோலையுமே வந்து இரண்டு இரண்டு கதைகள் வந்து நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். இப்போயுமே வந்து ஒரு 2 கதைகள் வந்து சொல்ல போகிறோம். இயற்கையாக தோன்றுன எல்லா விஷயத்துக்குமே வந்து எல்லா ஊர்லேயுமே வந்து ஒரு கதையை நம்புகிறாங்க. அந்த கதைகளை தொகுத்து தான் வந்து s Ramakrishnan அவர்கள் வந்து இந்த புத்தகத்தில் போட்டிருப்பாங்க. அவ்வளோ சுவாரஸ்யமாக இருக்கும். சின்ன பசங்களுக்கு வந்து கதை சொல்கிற மாதிரி இருக்கும். பட் ஆனால் இதெல்லாம் வந்து உண்மை கதைகள்னு சொல்லிட்டு அந்தந்த ஊரில் நம்புகிறாங்க. அந்த கதைகள் போட்டிருக்கோம். அது எந்த ஊரில் நம்புகிறாங்க அப்படின்றது போட்டிருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போகிற 2 கதைகளுமே வந்து அதே மாதிரி தான். குரங்குக்கு வந்து எப்படி வால் வந்து உருவாச்சு அப்படின்றதுக்காக மெக்சிகோ அப்படின்ற ஒரு இடத்துல நம்புகிறாங்க. அப்புறம் அந்த வெற்றிலை வந்து எப்படி உருவாச்சு அப்படின்றதுக்கு வந்து வியட்நாமில் வந்து ஒரு கதையை நம்புகிறாங்க. அந்த வெற்றிலை எப்படி உருவானது அப்படின்றதுக்கு வந்து ஒரு கதை இருக்குது. அந்த கதை வந்து நம்ம படத்தில் நிறைய பார்த்துருப்போம். ஸோ அந்த மாதிரி தான் வந்துருக்கு. வாலி படத்தில் பார்த்த மாதிரி தான் இருக்குது. அதையுமே நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து குரங்கிற்கு எப்படி வால் உருவானதுன்னு சொல்லிட்டு ஒரு 3 வரி படிச்சுட்டு நான் அந்த கதையாகவே சொல்கிறேன். குரங்கிற்கு எப்படி நீண்ட வால் உருவானது? கடவுளுக்கு அலங்காரம் செய்யும் பெண் ஒருத்தி இருந்தால் அவள் கடவுளை தினமும் வெவ்வேறு விதங்களில் அலங்கரித்து விடுவாள். அவளிடம் ஒரு நாளாவது தங்களை அலங்கரித்து கொள்ள வேண்டுமென மிருகங்கள் ஆசைப்பட்டன. ஸோ கடவுளை வந்து அலங்கரிச்சுக்கிட்டே வந்து ஒரு பொண்ணு இருந்திருக்கா. அழகாக வெவ்வேறு விதமாக வந்து அந்த கடவுளை வந்து அலங்கரிச்சுக்கிட்டு இருந்திருக்கா. அந்த பொண்ணுக்கிட்ட போய் எல்லா விலங்குகளுமே வந்து என்ன ஒரு நாள் வந்து நீ அலங்கரித்து கொடு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்குங்க. யாருக்குமே வந்து அவள் ஒத்துக்கலை. விடாப்புடியாக ஒரு குரங்கு என்ன பண்ணியிருக்கு, எனக்கு கண்டிப்பாக நீ அலங்கரித்து விடணும்னு சொல்லி அதை வீட்டுக்குள்ளே போந்து ரொம்ப வற்புறுத்திருக்கு. அதனால் வந்து சரி உனக்கு அலங்கரித்து விட்டு ஒரு வாள் உனக்கு வந்து ரெடி பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு வந்து சொல்லியிருக்கு. சரி உனக்கு வந்து வாள் ரெடி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாள் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்துச்சா. கொஞ்சம் சின்ன வாளாக தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்துச்சா. அப்போ வந்து குரங்கிட்ட வந்து சொன்னது ஒன்றே ஒன்று தானா, நீ வந்து வாளை ஆட்டாமல் இரு, கொஞ்ச நேரம் நான் முடிக்கிற வரையும் நீ ஆட்டாமல் இரு அப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சான். அந்த பொண்ணு வந்து சொல்லிச்சான். அந்த வாளை வந்து ரெடி பண்ணிக்கிட்டே இருந்துச்சு, அலங்கரிச்சுக்கிட்டே இருந்துச்சான். இந்த குரங்கு வந்து கேட்காம வந்து வாளை ஆட்டிக்கிட்டே இருந்தனால அந்த பொண்ணு வந்து கடுப்பாகி உனக்கு வந்து இனிமேல் வாள் வந்து நீளமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி அவளோட மந்திர சக்தியை பயன்படுத்தி கொஞ்சம் சாபமாக விட்டுடலாம். அதனால தான் வந்து குரங்குக்கு வந்து வால் இருக்கான், வால் வந்து பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லி மெக்சிகோவில் வந்து இந்த கதையை நம்புகிறாங்களாம். இதுதான் வந்து கதை. அதில் வந்து ஒரு 2 வரி நானே படிச்சிடறேன். லாஸ்ட்டில் உள்ளது, அலங்காரம் முடியும் வரை வாளை அசைக்கக்கூடாது என்று அவள் சொன்னதை கேட்காமல் குரங்கு வாளை ஆட்டிக்கொண்டே இருக்கவே அவள் ஆத்திரத்தில் தன் மாய சக்தியை பயன்படுத்தி மிக நீளமாக்கிவிட்டால். இப்படித்தான் குரங்கிற்கு வால் நீளமாகியதுன்னு சொல்லிட்டு மெக்சிகோவில் வந்து இந்த கதையை நம்புகிறாங்க. ஸோ நம்ம அடுத்து பார்க்க போகிற கதை வந்து வெற்றிலை வந்து எப்படி உருவாச்சுன்னு சொல்லிட்டு நான் இந்த வீடியோ ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி வந்து இது வந்து வாலி படத்தில் அந்த கதையை அஜித் அவர்கள் நடிச்சிருப்பாங்கல்ல, ஸோ அந்த மாதிரி தான் இருக்குது. நான் வந்து கதையாகவே சொல்லிடுறேன். ஏன்னா இது வந்து தங் யங் அப்படின்னு சொல்லி ஒரு 2 பேர் வராங்க. அதை கொஞ்சம் சொதப்பிடும். ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி வந்து 2 ரெட்டையர்கள் இருந்தாங்களாம். அவங்க ஒருத்தர் பேர் வந்து தாங், இன்னொரு பேர் வந்து லங்கா. ஸோ இவங்க எல்லாமே வந்து ஒரே மாதிரி தான், 2 பேருமே வந்து ஒரே மாதிரி தான் இருப்பாங்களாம். கண்டே பிடிக்க முடியாதான். இப்போ நம்ம அந்த படத்துலலாம் பார்க்குறோம்ல அன்பறிவு மாஸ்டர் அந்த மாதிரி. ஏன்னா ஏகப்பட்ட இது அவர் அவங்கள பற்றி தான் ஓடிக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த மாதிரி ரெட்டையர்கள் இருந்திருக்காங்க, கண்டே பிடிக்க முடியல. இவங்க 2 பேத்துக்குமே வந்து திருமணம் பண்ணி வைக்கலாம்னு சொல்லி சொல்கிறப்ப மொதல் ஆளுக்கு வந்து ஒரு பொண்ணை பார்க்குறாங்க. அந்த பொண்ணு வந்து 2 பேத்துக்குமே பிடிச்சிருக்கு. ஆனால் அந்த பொண்ணுக்கு என்னென்னா வந்து இந்த 2 பேத்துல வந்து ஒரு ஆளை தான் பிடிச்சிருக்கு அந்த ரெட்டையர்களில். இருந்தாலும் வந்து இன்னொருத்தரை வந்து ரொம்ப ரொம்ப வருத்தப்படுறாராம். சரின்னு சொல்லி ஒருத்தருக்கு மட்டும் கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்களாம்.
ஒருத்தருக்கு மட்டும் கல்யாணம் பண்ணி வச்சுட்டோன்னே வந்து இப்போ வந்து அண்ணன் தம்பிங்க 2 பேருமே வந்து வணிகத்துக்காக வந்து அந்த ஊரை விட்டு போகணுமா. ஒருத்தருக்கு தானே கல்யாணம் இருக்குது. அவங்க வந்து ஒய்ஃபை விட்டுட்டு இவங்க அண்ணன் தம்பி 2 பேரும் சேர்ந்து, இரட்டையர்கள் 2 பேரும் சேர்ந்து அந்த ஊரை விட்டு வணிகத்துக்காக வந்து இன்னொரு ஊருக்கு வந்து போகிறாங்களாம். அப்போ அவர் என்ன பண்ணியிருக்காரு, இன்னொருத்தர் நம்ம தான் இந்த பொண்ணு மேலே ஆசைப்பட்டோம், ஆனால் அந்த பொண்ணுக்கு ஏன் வந்து எங்கள் அண்ணனை பிடிச்சிருக்கு, இது வந்து ரொம்ப தப்பாச்சு அப்படி இப்படின்னு சொல்லி என்ன பண்ணிட்டாரா, அது அந்த வருத்தம் தாங்க முடியாமல் அவங்க அண்ணனை வந்து கொன்னுட்டாராம் போகிற வழியிலே. திருப்பி வந்துட்டு அண்ணன் காணா போயிட்டார் அது இதுன்னு சொல்லி திருப்பி வந்துட்டு நான் தான் அவருன்ற மாதிரி, ஏன்னா ரெட்டையர்கள் கண்டுபிடிக்க முடியாதுல்ல. ஸோ ஒருத்தர் வந்து காணா போயிட்டார், இன்னொருத்தர் நான் தான் அது, நான் தான் அவன் புருஷன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் எப்பவும் போல் வாழ்ந்திருக்காரு, குழந்தை பெற்றிருக்காரு, எல்லாமே பண்ணியிருக்காரு. ஒரு டயத்துக்கு மேலே இதெல்லாம் தெரிய வந்திருக்கு. ஓ, நம்ம புருஷனை வந்து இவரே கொன்னுட்டு இவர் தான் புருஷன் சொல்லி நாடகம் ஆடிட்டு இருக்காரு, நம்ம கூட சேர்ந்து குழந்தையும் பெற்றுக்கிட்டாருன்னு சொல்லி எல்லாமே தெரிஞ்சு என்ன பண்ணிட்டாங்களா, அந்த ஒய்ஃபு போய் கிணத்துல போச்சு சேர்ந்து இறந்து போயிட்டாங்களாம். அந்த புள்ளையோடு குதிச்சு இறந்து போயிட்டாங்களாம். இவரும் வந்து வருத்தம் தாங்காமல் இவரும் போய் இறந்து போயிட்டாராம். ஸோ அதனால் வந்து 3 பேருமே இறந்துட்டாங்க. அது அண்ணனும் இறந்துட்டார், அண்ணனை வந்து தம்பி தான் கொன்னுட்டாரு, தம்பி வந்து நான் தான் அண்ணன்ற மாதிரி சொல்லி கல்யாணம் பண்ணி குழந்தை பெற்றுட்டாரு. அது ஒரு டயத்தில் தெரிய ஆரம்பிக்குது. அதனால் அந்த ஒய்ஃபும் இறந்துட்டாங்க, இப்போ தம்பி இறந்துட்டார், 3 பேருமே இறந்துட்டனால அந்த கிராம மக்கள் எல்லாமே சேர்ந்து கடவுள்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டாங்களாம். அவங்க 3 பேரும் தெரியாமல் இப்படி பண்ணிட்டாங்க, பாவம் அவங்கள மன்னிச்சிருங்க, அவங்க 3 பேரும் ஒன்றா சேர்ந்து இருக்கமா, ஏதாச்சும் ஒரு வரம் கொடுங்க அது அப்படின்னு சொல்லி அந்த கிராம மக்கள் கேட்டிருக்காங்களாம். அதுக்கு வந்து கடவுள் வந்து மனசு இறங்கி அந்த பொண்ணை வந்து வெற்றிலையமாய் உருவாக்குனாங்களாம். அதுதான் வந்து நம்ம வெத்தலை போடுவோம்ல, அந்த வெற்றிலையுமே உருவாக்குனாங்களாம். அந்த 2 பேர் நடந்து போயிருக்காங்கல்ல, அவங்கள வந்து ஒருத்தரை சுண்ணாம்பாவும் ஒருத்தரை வந்து பாக்காவும் வந்து உருமாற்றிட்டாங்களாம். அதனால தான் வந்து நம்ம வெத்தலை போடுறப்ப சுண்ணாம்பு பாக்கெல்லாம் வந்து மூணையும் வந்து ஒன்றா போடுறோமா. இது வந்து கிராம மக்கள் கேட்டனால கடவுள் கொடுத்த ஒரு அன்பளிப்பான் அந்த 3 பேத்துக்கு பதிலாக. இதுதான் வந்து வியட்நாமில் வந்து இந்த கதையை நம்புறாங்களாம். இதுதான் வந்து சொல்லியிருக்காங்க. உண்மையை அறிந்த கிராமத்தவர்கள் மூவரின் காதலையும் புரிந்து கொண்டு கடவுளிடம் அவர்களை மன்னிக்க வேண்டினர். கடவுள் அப்பெண்ணை வெற்றிலையாகவும் தங்கை சுண்ணாம்பாகவும், தங்கைன்னா அந்த ஒருத்தன், லங்கைன்னா இன்னொருத்தன், லங்கை பாக்காகவும் உருவாக்கினார். அன்றிலிருந்து இந்த மூன்றும் ஒன்று கலந்து இருக்கின்றன அப்படின்னு சொல்லி வியட்நாமில் வந்து இந்த கதையை நம்புகிறாங்களாம். ஸோ இதுதான். இப்போ அடுத்த நம்ம ஒரு வீடியோவில் வந்து இன்னும் 2 கதைகள் பார்ப்போம். அதில் வந்து நதிகள் எப்படி உருவாச்சு அப்படின்றத வந்து மேற்கத்திய தீவில் நம்புகிறாங்க. அப்புறம் வந்து ஆறு எப்படி உருவாச்சு அப்படின்றதுக்கு வந்து கென்யாவில் வந்து ஒரு கதையை நம்புகிறாங்க. இந்த 2 கதைகளை வந்து நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். இந்த புத்தகம் வந்து ஒரு 100 ரூபா தான். கிட்டத்தட்ட வந்து ஒரு 89 கதைகள் இருக்கும். ஒரு ஒரு பேஜில் வந்து ஒரு ஒரு கதைகள் இருக்கும். நம்மளும் ஈஸியாக புரிஞ்சுக்கிற மாதிரியும் சின்ன பிள்ளைங்களுக்கு சொன்னாலும் அந்த பிள்ளைங்களும் கேட்டுக்கிற மாதிரி வந்து அவ்வளோ அழகாக வந்து சூப்பராக இருக்கும். வாங்கி படிங்க. படித்து வந்து சின்ன பிள்ளைங்களுக்கு சொல்லுங்கள், அவங்களையுமே வாசிக்க சொல்லுங்கள். வாசிக்க வாசிக்க தான் வந்து இந்த மாதிரி நிறைய கதைகள்லாம் வந்து அவங்க மைண்டுக்குள்ளே போகிறப்ப நிறைய விஷயத்தை அவங்களுமே தெரிஞ்சுப்பாங்க. அவங்களும் இன்னொருத்தவங்கள்ட்ட சொல்கிறப்ப இன்னும் கொஞ்சம் நிறைய பேர் அடுத்தடுத்தது அது அப்படி போய்கிட்டே இருக்கும். நன்றி.